அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 10இல் 9 தொகுதிகளை கைப்பற்றும் அதிமுக. கோயம்புத்தூரில் திமுகவை முந்தும் அதிமுக. கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்தின் தலைநகராக பார்க்கப்படுகிறது. இந்த கொங்கு மண்டலமே தமிழகத்திலேயே வளர்ச்சி பெற்ற மண்டலமாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தின் முதுகெலும்பு கோயம்புத்தூர் என்றால் மிகையாகாது. தமிழகத்தின் மான்செஸ்டர் தொழில் நகரம் என அழைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மண்டலம் மற்றும் கொங்கு மண்டலம் தான் தமிழகத்திலேயே அதிக வரி கொடுக்கக்கூடிய மண்டலமாகவும் இருந்து வருகிறது. மேலும் இந்திய அளவிலும் கோயம்புத்தூர் மிக முக்கிய நகரமாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த கொங்கு மண்டலத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களை தற்பொழுது நாம் அலசி ஆராய உள்ளோம். அதில் முதல் கட்டமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் 10 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இந்த மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளையும் கடந்த தேர்தலில் அதிமுகவே கைப்பற்றி இருந்தது. இந்த தேர்தலிலும் அதிமுக கைப்பற்றும் என அதிமுகவினர் கூறிக்கொண்டிருந்தாலும் கூட கோயம்புத்தூரில் அதிக வெற்றியை பதிவு செய்துவிட வேண்டும் என செந்தில் பாலாஜி அவர்களை மண்டல பொறுப்பாளராக திமுக அறிவித்துள்ளது. மேலும் செந்தில் பாலாஜியும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். அவர் நடத்திய ஆய்வுக் கூட்டங்களில் பல நிர்வாகிகள் அதிமுகவிற்கு ஆதரவாக இருப்பதாக அவரே சாடி பேசியுள்ளார். இதுபோன்ற சூழ்நிலையில் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு வாக்கு வங்கி உள்ளது என JVC ஒரு கருத்து கணிப்பை நடத்தியுள்ளது. இந்த கருத்து கணிப்புகள் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சாம்பிள்களின் மூலம் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ஓராண்டாக நடைபெற்று வந்த கருத்து கணிப்புகளின் முடிவை காணலாம். மேட்டுப்பாளையம் தொகுதி, இங்கு திமுக 41.32% வாக்குகளையும், அதிமுக 46.44% வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி 4.20% வாக்குகளையும், தமிழக வெற்றிக் கழகம் 8.04% வாக்குகளையும் பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையேயான வித்தியாசம் 5% வாக்குகளை திமுகவை விட அதிமுக அதிகமாக பெறுகிறார்கள். எனவே இந்த தொகுதியில் மீண்டும் அதிமுக வெற்றி பெறும் என கூறப்படுகிறது. கவுண்டம்பாளையம் சட்டப்பேரவை தொகுதி, இங்கு திமுக கூட்டணி 42.34% வாக்குகளையும், அதிமுக 49.40% வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி 2.75% வாக்குகளையும், தமிழக வெற்றிக் கழகம் 5.55% வாக்குகளையும் பெறும் என்று கூறப்படுகிறது. சூலூர் சட்டப்பேரவை தொகுதி, திமுக 38.34% வாக்குகளையும், அதிமுக 45.96% வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி 7.16% வாக்குகளையும், தமிழக வெற்றிக் கழகம் 8.55% வாக்குகளையும் பெறும் என்று கூறப்படுகிறது. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையேயான வித்தியாசம் 7% வாக்குகள். மேலும் இங்கு தமிழக வெற்றிக் கழகமும் ஏறக்குறைய 9% வாக்குகளை பிரிக்கின்றது. இங்கும் அதிமுக தான் வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. கோயம்புத்தூர் வடக்கு சட்டப்பேரவை தொகுதி இங்கு திமுக 37.22% வாக்குகளையும் அதிமுக 46.41% வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி 6.95% வாக்குகளையும் தமிழக வெற்றிக் கழகம் 9.42% வாக்குகளையும் பெறும் என்று கூறப்படுகிறது. அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் 9%. பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் இங்கு அதிமுக வெற்றி பெறும். தொண்டாமுத்தூர் தொகுதி திமுக 34.18% வாக்குகளையும் அதிமுக 49.32% வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி 4.93% வாக்குகளையும் தமிழக வெற்றிக் கழகம் 11.56% வாக்குகளையும் பெறும் என்றும் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் 5 என்றும் கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் SP வேலுமணி அவர்களின் சொந்த தொகுதி இது. கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி திமுக 38.90% வாக்குகளையும் அதிமுக 40.94% வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி 5.50% வாக்குகளையும் தமிழக வெற்றிக் கழகம் 14.66% வாக்குகளையும் பெறும் என்று கூறப்படுகிறது. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் 2 மட்டுமே. கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் சென்ற முறை மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவரான கமலஹாசன் போட்டியிட்டார். இறுதி வரையிலும் வானதி சீனிவாசனுக்கு மிகப்பெரிய இழுபறியை கொடுத்து வந்தார். வானதி சீனிவாசன் இறுதிக்கட்டத்தில் தான் வெற்றி பெற்றார். தமிழக வெற்றிக் கழகமும் கோயம்புத்தூரில் உள்ள தொகுதிகளிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தை இங்கு பெறுகிறது. சிங்காநல்லூர் தொகுதி திமுக 39.46% வாக்குகளையும் அதிமுக 47.83% வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி 4.68% வாக்குகளையும் தமிழக வெற்றிக் கழகம் 8.3% வாக்குகளையும் பெறும் என்றும் கூறப்படுகிறது. திமுக அதிமுகவிற்கு இடையேயான வாக்கு வித்தியாசம் 8. இங்கும் அதிமுக வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. கிணத்துக்கடவு சட்டப்பேரவை தொகுதி திமுக 39.44% வாக்குகளையும் அதிமுக 52.81% வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி 1.94% வாக்குகளையும் தமிழக வெற்றிக் கழகம் 5.81% வாக்குகளையும் பெறும் என்று கூறப்படுகிறது. கிணத்துக்கடவு தொகுதியில் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வித்தியாசம் 13% வாக்குகள் உள்ளது. கிணத்துக்கடவு தொகுதியில் அதிமுக அபாரமாக வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சி மிக குறைவான வாக்குகளை இங்கு பதிவு செய்துள்ளது. பொள்ளாச்சி சட்டப்பேரவை தொகுதி திமுக 43.39% வாக்குகளையும் அதிமுக 47.15% வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி 3.43% வாக்குகளையும் தமிழக வெற்றிக் கழகம் 6.04% வாக்குகளையும் பெறும் என்றும் அதிமுக திமுகவிற்கு இடையேயான வாக்குகள் வித்தியாசம் 4%. இங்கு அதிமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. வால்பாறை சட்டப்பேரவை தொகுதி திமுக கூட்டணி 44.47% வாக்குகளையும் அதிமுக 46.93% வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி 3.93% வாக்குகளையும் தமிழக வெற்றிக் கழகம் 4.62% வாக்குகளையும் பெறும் என்றும் இரண்டு கட்சிகளுக்கு இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் 2% என்றும் கூறப்படுகிறது. தற்பொழுது பார்த்த 10 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் தான் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் 2 என்று வருகிறது. ஒன்று கோயம்புத்தூர் தெற்கு, மற்றொன்று வால்பாறை தொகுதி. இந்த இரு தொகுதிகளில்தான் வெற்றி என்பது மாறலாம். மற்றபடி 8 தொகுதிகளில் அதிமுக கணிசமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த ஆய்வுகளை பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் 8% வாக்கு வங்கியை வைத்திருந்தது. இந்த கோயம்புத்தூர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு, குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் சராசரி வாக்கு 4% அடைந்துள்ளது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் சராசரி வாக்கு 9% அடைந்துள்ளது. தற்பொழுது பார்க்கும் பொழுது தமிழக வெற்றிக் கழகம் பிரிக்கக்கூடிய வாக்கு திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் என்று பார்க்கப்படுகிறது. மேலும் விஜய்க்கு கிராமப்புறத்தை விட நகரத்தில் அதிக ஆதரவு இருப்பதாகவும் தெரிகிறது. நன்றி.